இப்படி வச்சு பார்ப்போமா? அழகா இருக்குது. லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்க. அமைதியா உட்காரு பாப்பா, கீழே.
ஆஹா. Who, who. இஹி. ஹ, ஹ. எனக்கு சாக்கோ வாங்கணுமா? நானே சாப்பிடுவேன்.
ஹாய், வணக்கம். Thank you. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த பூ பார்த்தா என்ன ஞாபகம் வருது?
நானம்மா.
இல்ல, சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும்.
நானே சாப்பிடுறேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
அப்போ இதை பார்ப்பேன்.
சூப்பர். ஜாப்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? வாங்க கபிலன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். இந்த பூவை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? யார் யார் எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. <laughs> Thank you. Third like பண்ணவங்களுக்கு நன்றி. ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம், ரொம்ப நாளாக சரியாக வர்றதில்ல. டிசம்பர் பூவா? எதுக்காக இந்த பூவுக்கு டிசம்பர் பூன்னு பேர் வந்துச்சு?
சாப்பிட்டீங்களா ராகவன்? காட் ஆஃப் டெத், சாப்பிட்டீங்களா? எதுக்காக இதுக்கு வந்து டிசம்பர்னு பேர் வந்துச்சு? டிசம்பர்ல பூக்குறதுனால இதுக்கு பேர் டிசம்பரா? ஞாபகம் இருக்கு. நீ தான் வேற வேற ஐடியிலே வர்ற ஆளாச்சே. உங்களுக்கு எப்பவுமே பிங்க் கலர் தானே பிடிக்கும்? ஏன் அப்படி கேக்குறீங்க? Thank you, fourth like பண்ணவங்களுக்கு நன்றி. புதுசாக பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much லைவுக்கு வந்ததுக்காக. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம், அதான் சொன்னேன். ஏங்க அப்படி கேட்டீங்க பிரபு? லைவ் போட போறீங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். போடுங்க போடுங்க. இந்த பூ தெரியாதா? அடடடடா, அப்படிங்களா? டிசம்பர்ப்பா. எனக்கு டவுட்டு, ஒருவேளை டிசம்பர் மாசத்துல தான் இதோட சீசன்ன்றதுனால இதுக்கு பேர் டிசம்பர்னு வந்துச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. கண்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதனால தான் உங்க யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். Thank you. பொற்காலம் அண்ணன் வணக்கம். வணக்கங்க. ஓ அப்படிங்களா பிரபு, சாப்பிட்டாச்சா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you 7th 8 like பண்ணவங்களுக்கு. இந்த பூவை நான் சென்னையில் பார்த்ததே இல்லை. என்ன சொல்றீங்க? பார்த்ததே இல்லையா? இரண்டாவது ஐடியா? சூப்பரு. சாப்பிட்லங்க, சாப்பிட்ணும். My name Vaidehi. இங்க கிராமத்துலலாம் வந்து இதுதான் ஃபேமஸான பூவு. இந்த பூ தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆ, டிசம்பர் மாசம்தான்.
அம்மா,
ஆ, எங்க வச்ச?
வைதேகின்னு கூப்பிடுங்க. இல்லைங்க, எல்லாருக்குமே பூ தான். கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பூ. தெரியாதவங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். பூன்னு பொறுத்த அளவுக்கு பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்னங்க இப்படி கேட்டீங்க? வைத்தி தேர்டாவது ஐடி. ஆ ஆ. ஒரே சாமி பேர்ல தான் வச்சிருக்கீங்க போல ஐடி ஃபுல்லா. எங்க விழுப்புரம் மாவட்டத்துலயும் ஜனவரி மாசம்தான். பூவோட பேர் வந்து டிசம்பர் பூ. டிசம்பர் சீசன்ல வந்து ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். பாதியில் அப்படியே சீசன் முடிஞ்சிடும். Thank you. 10th like பண்ணவங்களுக்கு நன்றி. சூப்பர், ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கேன் கிருஷ்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஏங்க என்னோட மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகாக தான் வச்சுது. நைட்டு தூக்கத்தில் எழுப்பிக்கிச்சுங்க. தினேஷ், ஹாய் தினேஷ், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Thank you. லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Sudalaimani வணக்கம் அக்கா. மதன் அழகாக வச்சுது வைக்கும் போது, ஆனால் தூக்கத்தில் எழுப்பிக்கிச்சு. இது பாருங்க, ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணிக்கிச்சு. Thank you Munish. எல்லாரும் என் மருதாணியை பார்க்கணும், அதனால தான் நான் இப்படி கை கட்டுறேன். மகேந்திர பிரசாத் வணக்கம். Thank you so much live வந்ததுக்காக. 11th like பண்ணவங்களுக்கு நன்றி. மணி பாரதி விழுப்புரம் மருதாணி நல்லா தான் இருக்குங்களா? Thank you. மருதாணி கோன் இல்லை, மருதாணி நிஜமாலுமே மருதாணி, உண்மையான மருதாணி. செடியிலேருந்து நாங்கள் எங்கள் வீட்டு செடியிலேருந்து பறித்து அரைச்சி வச்சுது. ஏரியாக்குள்ளே உங்களை பார்க்கவே முடியல. ஒரு வாரமாக கொஞ்சம் ஒர்க் பிஸி, திருக்கோவிலூர், அதனால வர முடியல. லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூவை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ப்ளஸ் இந்த மருதாணியை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? அப்படியே டக்குன்னு மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடணும். ஹாய் டெட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Natural beauty from America Harish வணக்கம். ஹரிஷ் எப்படி இருக்கீங்க? வாவ்.
மருதாணி இப்படி நல்லா சேர்ந்தா இல்லைங்க. இதை விட காலையில எழுந்திருச்சு தண்ணியில கழுவும் போது செம்ம டார்க்கா இருக்குங்க பாருங்க. இந்த அளவுக்கு டார்க்கா இருந்துச்சு. காலையில எழுந்திருச்சு துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது. இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமை இல்ல, இன்னைக்கு நிறைய வேலை இருந்துச்சு. அதனால கலைஞ்சிருச்சு மருதாணி. சிறு வயது ஞாபகம் வருதா? சொல்லுங்க டேட். வேணாங்க. Thank you Harish. Hi எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களாப்பா? புதுசாக பார்க்குற எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூவு, இந்த மருதாணி எல்லாம் பார்த்தோன்னே எனக்கும் சிறு வயது ஞாபகம் தான் வருது. ஆமாம், இதுக்கு பேர் தான் மருதாணி. டேடி அப்பா ஹாய் வணக்கம். கள்ளக்குறிச்சிங்களா நீங்கள்? Okay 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 Harish bye. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என்னோட லைவுக்கு வாங்க. அப்போல்லாம் வந்து பொங்கல், தீபாவளி, வேற ஏதாச்சும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா முதல்ல போயிட்டு கம்மல், செயின், 4வது 5வது படிக்கும் போதெல்லாம் கம்மல், செயின், செட்டா என்னவோ ஒரு ட்ரெஸ் அது மாதிரிலாம் எடுத்துன்னு முதல் இன்னைக்கு நாளைக்கு பொங்கல்னா இன்னைக்கு முன்னாடி நாள்ல வந்துட்டு ஃப்ரெண்டுங்க எல்லாம் சேர்ந்து மருதாணி பறிச்சுன்னு வந்து இப்படிதான் அரைச்சி கை கால் ஃபுல்லாக பூசிக்குவோம். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. சாப்பிடலாம் வாங்கி தரீங்களா? என்னடா இது யாரும் ஒன்று வந்து கொஸ்டின் கேட்காம இருக்கிறாங்களேன்னு பார்த்தேன். ஆரம்பிச்சிட்டிங்களா? மெகந்தி கோன் இல்லைங்க, மெகந்தி வந்துட்டு ரெடிமேடாக கிடைக்கிறது. இது வந்து நேச்சுரலாகவே நான் நேற்று ஈவினிங் செடியிலேருந்து பறித்து அரைச்சி வச்சுக்கினேன். கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் தலைக்கு தேய்ச்சி குளித்தேன். செடியிலேருந்து பறிச்சது, மருதாணி செடி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து பறிச்சது. Thank you. 14th like பண்ணவங்களுக்கு நன்றி. ஜெகன் குட்டி வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? ம். இரவுக்கு அழகா நிலவுதான் மண்ணில் இருந்தும். ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you. 15th like பண்ணவங்களுக்கு நன்றி. அழகாக ஒரு வார்த்தைகள் சொன்னாங்க முனுசாமி ரொம்ப ரொம்ப நன்றி. விழுப்புரம், திருக்கோவிலூர். Thank you. நானும் என்னுடைய மன்னவரும்.
பாப்பா அமைதியா இரு பாப்பா. ஜெகன் குட்டி, நீங்க எந்த ஊருங்க? ஹாய். புதுசாக பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. என்னோட லைவுக்கு வந்து ப்ளஸ் டைம் எடுத்து எனக்கு கூட மெசேஜ் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் லைக் பண்ணதா? சூப்பர். விழுப்புரம் வந்தால் மருதாணி தரீங்களா? ஓ எஸ், சொல்லுங்க. பெரிய செடி தான் எங்கள் வீட்டில் இருக்குது, வேணா பார்சல் கூட அனுப்பிச்சி விட்டுடலாம். சேலமா? நம்ம பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தள்ளிங்களா? சந்தோஷ் வணக்கம். சந்தோஷ் ஹாய். லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much live வந்ததுக்காக. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூவை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு, சின்ன வயசு ஞாபகம். அப்போ இந்த 80s 90s படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ இருந்தவங்க ஸ்கூலுக்கு இந்த பூ தான் ரெட்டை ஜடை போட்டு, நான்லாம் ரெட்டை ஜடை போட்டு ரெண்டு சைட்லேயும் பூ வைக்க மாட்டேன், இப்படி தான் இப்படி ஒரு சைடில் வச்சுக்குவேன். அந்த மாதிரி எனக்கு நேற்று செடியில் பறிக்கும்போது ஸ்கூல் ஞாபகம் தாங்க வந்துச்சு இந்த பூவை பறிக்கும்போது. வணக்கம் வணக்கம். Thank you so much. லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டைம் எடுத்து என்னோட லைவுக்கு வந்ததுக்காக. எல்லாரும் சாப்பிட்டாச்சா மதிய சாப்பாடு? புதுசாக பார்க்குற எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூ யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. டடடா. ஆனால் என்ன ஒரு ப்ளஸ்னா இந்த பூ வந்து 2 நாள் ஆனால் கூட காயவே காயாதுங்க. ஒரு சில பூலாம் வச்ச உடனே சீக்கிரம் காஞ்சிரும். பறித்து கட்டும்போதே கூட ஒரு சில பூலாம் காஞ்சிரும். அது இது 2 நாள் வரைக்கும் வாடவே வாடாது. அப்படியே அழகாக அட்டகாசமாக இருக்கும். டிசம்பர்லேயே நிறைய வேறு வெரைட்டி இருக்குது. பிங்க் கலரு, பேபி பிங்க் கலர்லேயும் இருக்குது, டார்க் பிங்க்லேயும் இருக்குது, லைட் பிங்க்லேயும் இருக்குது, பால் ரோஸ் கலர் சொல்லுவாங்களே அதுலேயும் இருக்குது, ராமர் கலர், இது வந்து ராமர் கலரு. அதுக்கப்புறம் டபுள் ஷேட் வச்ச டிசம்பர் ஒரு 5-6 டிசம்பர் இருக்குது.
இதோட இது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. நான் பார்த்து நான் வச்ச பூ டிசம்பர் பூவில் அந்த மாதிரி ஒரு 5 டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன எல்லாரும் அமைதியாகவே இருக்கிறீங்க, எதுவும் பேச மாட்டீங்க? எல்லாரும் வெள்ளிக்கிழமை மௌன விரதம் இருக்கீங்களா? இல்லை எனக்கு தான் மெசேஜ் வரலையா நீங்கள் டைப் பண்ணுறதுன்னு தெரியலையே. குஷு டிப்ஸையும் கழட்டி வச்சுருங்க, தொலைஞ்சிட போகுது. ஏங்க எல்லாரும் அமைதியாகவே இருக்கீங்க? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much என்னோட லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக பார்க்குற எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க?
லைவ்ல இருக்கிறீங்க, ஆனா யாரும் பேசல. ஒருவேளை நீங்க டைப் பண்றது எனக்கு வரலையோ என்னன்னு தெரியலையே. எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு வரல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. லைக் பண்ணுறது வருதே. லைக் பண்ணுறது வருது, அப்போ மெசேஜ் பண்ணுறது வரணும்ல. Thank you. என்னடா இது, உடனே லைக் வந்துனே இருக்குது, மெசேஜ் மட்டும் காணோம். Hi, thank you so much எல்லாருக்குமே என்னோட லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. Thank you. 19th like பண்ணவங்களுக்கு நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நலமா? யார் யார் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக என்னோட லைவ் வந்திருக்கீங்கன்னா thank you so much லைவுக்கு வந்ததுக்காக. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரிங்க, நீங்கள் ஏதாச்சும் மெசேஜ் பண்ணீங்கன்னா பண்ணி நான் ரிப்ளை பண்ணலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுறது எனக்கு தெரியல, எனக்கு வரல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. நீங்கள் பண்ணுற மெசேஜ் எனக்கு வர மாட்டேங்குது. என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியல. யாரும் என்ன தவறாக நினச்சிக்காதீங்க. மெசேஜ் வரல, நான் எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? Don't mistake me. Thank you. 21 like பண்ணவங்களுக்கு நன்றி. பேசாம லைவை முடிச்சுக்கலாமோ?
ஏய், இங்க வந்து பாட்டு பாடக்கூடாது பாப்பா. நீ பாட்டு பாடக்கூடாது. பாட்டு பாடணும்னு வச்சுக்க, அம்மாவோட லைவ் இருக்குதுல்ல, செல்லை பிடுங்கி வச்சுக்குவாங்க. ம். ஹாய். ஆ, அங்கே போய் பாடு. எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you so மச்ங்க. என்னோட லைவுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? யார் யார் இருக்கீங்க லைவ்லன்னு எனக்கு தெரியல. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் ஏன் வந்து வரலன்னு தெரியலையே.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Thank you so மச்ங்க லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுறதே எனக்கு வர மாட்டேங்குது. இது என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியல. இருங்க, சப்போஸ் நான் லைவை வந்து லைவை எண்ட் பண்ணி திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன், வருதா என்னன்னு தெரியல.
பே பே பே.